தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி ஈரோட்டில் உள்ள பெரியார் அண்ணா நினைவகத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி M L A E V K S Elangovan மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மதுக்கடைகளை மூடுவதை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அதே சமயம் கள்ளுக்கடைகளை திறக்கலாம். கள்ளுக்கடையால் மக்கள் உடல்நலத்திற்கு கேடு இல்லை. அத்துடன் பனைமரம் வைத்துள்ள விவசாயிகளுக்கும் வருமானம் கிடைக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஆகும் என குறிப்பிட்டார். மற்றொரு கேள்விக்கு ஈ வி கே எஸ் இளங்கோவன் பதிலளிக்கையில், தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்காக சிறு குறு தொழிலதிபர்களை உள்ளடக்கிய அந்த ஆலோசனை கூட்டத்தில் கோவை அன்னபூர்ணா ஓட்டல் உரிமையாளர் பேசுகையில் தமது கருத்தை தெரிவித்தார். நடைமுறை சிக்கலையும் எடுத்துரைத்தார். அவர் ஜிஎஸ்டியை நீக்கச் சொல்லவில்லை, முறைப்படுத்தத்தான் கூறினார். அதற்காக அவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்து அதனை வீடியோவாக வெளியிட்டிருப்பது கேவலமான செயலாகும், மனித தன்மையற்ற செயலாகும் என்றும் தெரிவித்தார்.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட கருத்தாக நான் சொல், என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, எங்களுடைய கட்சியின் கருத்தோ அல்ல. என்னுடைய பொறுத்தவரையில் சாராய கடைகள், இந்த ஒயின் ஷாப் என்பதெல்லாம் மூடப்பட வேண்டும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் கள்ளுக்கடைகளை திறந்து விடுவது என்பது அது ஓரளவுக்கு உடல்நிலையை பாதிக்காது. இன்னும் சொல்ல போனால் பனைமரங்களை வைத்திருக்கின்ற விவசாயிகளுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பெரியார் அவர்கள் ஆரம்ப காலத்தில், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இதற்கு அடுத்து இருக்கின்ற வீட்டிலே தான் அவர் இருந்தார். அப்போதுதான் மகாத்மா காந்தி அவர்கள் அந்த வீட்டிற்கு வந்து அவரை பார்க்கும்போது அங்கிருந்த பெண்கள், என்னுடைய பாட்டி மற்றவர்களாம் அவரிடம் போய், ஊரிலே குடிகாரர்கள் அதிகமாகி விட்டார்கள், சாயந்தரம் வந்து ரோட்லேயே நடக்க முடியல, அதுவும் பெண்களாக போனால் கலாட்டா பண்ணுறாங்க, இதுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு சொல்லும்போது தான் மகாத்மா காந்தி நாக்பூரில் போய் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மதுக்கடை ஒழிப்பு என்ற போராட்டத்தை ஆரம்பித்தார். ஒரு ஒரு வாரம் கழித்து இந்த பிரிட்டிஷ் அரச அரசாங்கத்தில் இருப்பவர்கள், நீங்கள் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த கள்ளுக்கடை மறியலை, இந்த சாராயக்கடை மறியலை செய்ய போகின்றீர்கள் என்று சொல்லும்போது காந்தியார் அவர்கள், அதை நான் முடிவு செய்ய முடியாது, ஈரோட்டிலே இருக்கின்ற இரண்டு பெண்களை கேட்டுதான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே ஆரம்பித்தது இந்த இடத்திலிருந்து தான். ஆகவே மதுவிலக்கில் எனக்கு பூரண நம்பிக்கை உண்டு. ஆனால் இருந்தாலும் கள்ளுக்கடை திறப்பதன் மூலம் மக்களுடைய உடல்நிலை அவ்வளவாக பாதிப்பதற்கு வாய்ப்பில்லை. விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய வருமானமாக இருக்கும். ஆகவே தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்வது, கள்ளுக்கடைகளை திறந்தால் மக்கள் கொஞ்சம் சந்தோஷம். அதாவது முடிந்து போன விஷயம். பட் இருந்தாலும் ஒரு அமைச்சராக இருக்கின்றவருக்கு கொஞ்சம், அதுவும் பெண் அமைச்சர் என்று சொல்லும்போது கொஞ்சம் அடக்கம் வேண்டும், ஒரு பணிவு வேண்டும். அது எதுவுமே இல்லாமல் இந்த அம்மையார் பாட்டுக்கு, ஏனென்றால் அந்த கூட்டம் கூடியதே உங்களுடைய குறைகள் என்ன என்று சம்பந்தப்பட்டவர்கள் சொல்வதற்காக சிறு குறு தொழிலதிபர்கள் உள்ளடக்கிய கூட்டம் அது. அதிலே ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய கருத்தை சொல்லும்போது அன்னபூர்ணா அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளரும் தன் கருத்தை சொன்னார். அவர் சொன்னது எல்லோருக்கும் தெரியும். பன் ஒரு விலை, அந்த பண்ணுக்குள்ளே ஜேமம் போட்டால் அதுக்கு டேக்ஸ், இதெல்லாம் சொன்னது நடைமுறை சிக்கல். மக்களும் குழம்பி போகின்றார்கள், ஹோட்டல்காரர்களும் குழம்பி போகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஜிஎஸ்டியை நீக்குங்கள் என்று கூட அவர் சொல்லவில்லை, ஜிஎஸ்டியை முறைப்படுத்துங்கள் என்று சொன்னதற்கு அவரை இரவிலே ஆளை விட்டு மிரட்டி, தொலைபேசியிலே மிரட்டி, காலையிலே வந்து மன்னிப்பு கேட்க வச்சு அதை டெலி இதில் படமாக எடுத்து வெளியே போய் காட்டுகின்றார்கள் சொன்னால் அது எவ்வளவு கேவலம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதுவும் அவர் பணிவாக எழுந்து அந்த அம்மையாருக்கு மன்னிப்பு சொல்கின்றார் என்று நினைக்கின்றேன். மூஞ்சியில் எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் அந்த அம்மையார் அப்படியே கல்லை போல உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே மனிதர்களை மதிக்கக்கூடிய அந்த மனித தன்மை நிர்மலா சீதாராமனிடம் இல்லை என்பதைத்தான் இது காட்டுகின்றது. அவருக்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதுமல்ல, இந்தியா முழுவதும் அவருக்கு ஆதரவாக அரசியல் தலைவர்களும் சரி, சமூக ஆய்வாளர்களும் சரி, வியாபாரிகளும் சரி, இன்றைக்கு இந்த ஒரு காரணத்தை வைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பாக போய் கொண்டிருக்கின்றார்கள். வர இருக்கின்ற நாட்களில் இது இன்னும் பெரிய விஷயமாக வெடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.